Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 53. ஆராவை இங்கு இப்போது எதிர்பாராத திகைப்போடு ஆனந்த் எழுந்து நிற்க அவளோ அவனை முறைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவ்வளவு நேரம் இருந்த ஆத்திரம் எல்லாம் அவளை நேரில் கண்டதும், அதுவும் தன்னை தேடி அவள் கடைக்கே வந்ததும் காணாமல் போயிருக்க, லேசான புன்னகையோடு வாவென அவளை அழைக்க முயன்றவனின் பார்வை ஆரா கையில் இருந்த பையின் மேல் பதிய அப்படியே ஆனந்தின் மனநிலை மாறிப்போனது. அதில் அவளை மீண்டும் சிறு முறைப்போடு ஆனந்த் பார்க்கவும், உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா வரமாட்டீங்களா என்றாள் ஆரா. நான் அப்படி சொல்லலையே என்று ஆனந்த் மீண்டும் அமர்ந்து கொள்ள, என்ன அப்படி சொல்லல, அப்படிதானே சொன்னீங்க என்றவளுக்கு கீழே அந்த பையன் யாரும் மேலே போகக்கூடாது என்பது போல் இவளிடம் பேசியது கோபத்தை கொடுத்திருந்தது. நான் அப்படி சொல்லல, நேத்து வர முடியாதுன்னு தான் சொன்னேன் என்றான் ஆனந்த். அதுதானே நானும் சொல்றேன், முக்கியமா பேசணும்னு தானே கூப்பிட்டேன் என்றவளை நிதானமாக பார்த்தவன், நான் தான் காலையில வரேன்னு சொன்னேனே என்றான். எனக்கு தான் காலையில ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்னேன்ல என்று மீண்டும் துவங்கியவளை கோபத்தில் ஏதாவது சொல்லிவிடப் போகிறோம் என்பது போல பார்வையை திருப்பிக் கொண்டு அமர்ந்திருந்தான் ஆனந்த். அவனுள் அப்படி ஒரு கோபம் எழுந்தது. அவளுக்கு ஆஃபீஸ் இருக்குன்னா நான் என்ன வேலை வெட்டி இல்லாதவனா என்ற எண்ணம் எழ அப்படியே அமர்ந்திருந்தான் ஆனந்த். என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க எங்கேயோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க என்றவளை பொறுமையின்றி திரும்பி பார்த்தவன், இப்போ என்னதான் உன் பிரச்சனை? நான் தான் நேத்து வேலை இருக்கு வர முடியாதுன்னு சொன்னேன்.
அப்புறம் அதையே பேசிட்டு இருந்தா என்ன செய்ய சொல்ற என்றான் ஆனந்த். அப்போ உங்களுக்கு என்னை விட வேலை முக்கியமா போயிடுச்சா என்றவளை சிறு கேலியோடு பார்த்தவன், இதே கேள்விய நான் உன்னை பார்த்து கேட்டா என்றான் ஆனந்த். நானும் நீங்களும் ஒன்னா? நான் ஆஃபீஸ் போறேன், நீங்க அப்படியா? உங்க கடை தானே, உங்களை யாரு கேள்வி கேட்க போறா? ஆனா நாங்க அங்க பதில் சொல்லணும் என்றாள் ஆரா. இப்போது அவளை நிதானமாக பார்த்தவன், உன்னை யாரு அப்படி கஷ்டப்பட சொன்னா? நான் தான் உன்னை இங்க முதலாளியா இருக்க சொன்னேனே, நீ தான் அங்க தொழிலாளியா தான் இருப்பேன்னு சொல்லிட்ட. இன்னும் சொல்லப்போனா அங்க சேர்ந்ததை கூட இப்போ வர நீ எனக்கு சொல்லவே இல்லை. இதுல என்ன கேள்வி கேட்க மட்டும் முடியுது என்றான் அடக்கப்பட்ட கோபத்தோடு ஆனந்த். ஏன் நான் சொல்லலைன்னா உங்களுக்கு தெரியாதா? அதான் உங்க மாமியார் சொல்லி இருப்பாங்களே என்று ஆனந்த் இப்படி பேசுவதை பொறுக்க முடியாமல் கூறினாள் ஆரா. அவங்க சொல்றதும் நீ சொல்றதும் ஒன்னா என்றவனின் குரலில் இருந்தது என்ன என புரியாமல் ஒரு நொடி நின்றவள், என்ன வித்தியாசம்? நான் சொன்னா மட்டும் கொண்டாடிடவா போறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு நான் வேலைக்கு போறது பிடிக்காது, எப்படி சொல்ல சொல்றீங்க? அன்னைக்கு உங்க மாமியார் கிட்ட போய் சொன்னதுக்கே இதெல்லாம் வேண்டாம் ரிசைன் செய்யின்னு சொல்றாங்க. அன்னைக்கு தான் வேலையில ஜாயின் செஞ்சே இருக்கேன். எவ்வளவு சந்தோஷமா அவங்கள பார்க்க போனேன் தெரியுமா? அன்னைக்கே இப்படி பேசினா எனக்கு எப்படி இருக்கும் என்றாள் ஆரா. அவங்கள பத்தி உனக்கு தெரியாதா? அவங்க அந்த காலத்து மனுஷி. அவங்களுக்கு எல்லாம் வேற எதையும் விட பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு புகுந்த வீட்டுல சந்தோஷமா வாழறது தான் பெருசா தெரியும் என்றான் தன் கோபத்தை கூட மறந்து அவளின் வருத்தத்தை துடைக்கும் விதமாக ஆனந்த். அதுதான் ஏன் அப்படின்னு கேக்குறேன். உண்மையில என் மேல அன்பு இருந்தா என் சந்தோஷம் தானே அவங்களுக்கு முக்கியமா இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க சொல்றது போல நான் இருந்தாதான் ஏன் சந்தோஷத்துல பங்கெடுப்பேன்னு சொல்றதுக்கு பேரு அன்பா என்றாள் ஆரா. இதையே அவங்க திருப்பி உன்னை பார்த்து கேட்டா அவங்களுக்காகத்தான் அவங்கள வசதியா சந்தோஷமா பார்த்துக்கத்தான் வேலைக்கு போறேன்னு தானே நீ சொல்ற. அவங்க என் சந்தோஷம் அதுல இல்லைன்னு சொல்லியும் நீ கேட்கலையே, அப்போ உனக்கு அவங்க மேல அன்பு இல்லைன்னு அர்த்தமா என்றான் ஆனந்த். இதில் சட்டென பேச்சு வராமல் ஒரு நொடி அமைதியானவள், இப்போ என்ன சொல்ல வரீங்க என்றாள். நான் எதுவுமே சொல்லல, நீ கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன் என்றதோடு ஆனந்த் முடித்து கொண்டான். சில நொடிகள் அவனையே பார்த்திருந்தவள், நான் சொல்லி இருந்தா நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்களா என்று கேட்கவும் ஆராவையே பொருள் விளங்கா பார்வையோடு பார்த்தவன், நிச்சயமா வேலையை விட்டுடுன்னு சொல்லி இருக்க மாட்டேன் என்றான். அதில் இப்போதும் நீ வேலைக்கு செல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்ற செய்தியும் சேர்ந்தே இருக்க மீண்டும் இந்த பேச்சு துவங்கிய இடத்திற்கே வந்து நிற்பதைக் கண்டு சோர்ந்து போனவள் அங்கிருந்த இருக்கையில் தலையை தன் கைகளால் தாங்கியவாறு அமர்ந்து விட்டாள் ஆரா.
அவளுக்கு ஆனந்திடம் சொல்லக்கூடாது என்றோ மறைக்க வேண்டும் என்றோ துளியும் எண்ணமில்லை. ஆனால் அதற்கே இத்தனை பிரச்சனைகளும் துவங்கி இருக்க இதை எப்படி எடுத்துக்கொள்வானோ என்ற தயக்கத்தோடு முன்பு பரீட்சை எழுதவிடாமல் செய்ய முயன்றது போல மீண்டும் எதையாவது செய்து வேலையில் சேர விடாமல் செய்து விடுவானோ என்ற பயம் வேறு இருந்தது. அதனாலேயே வேலையில் சேர்ந்த பின் சொல்லிக் கொள்ளலாம் என்று எண்ணி இருந்தவள் கோமதி அப்படி பேசியதில் அந்த முடிவையும் மாற்றிக்கொண்டிருந்தாள். அவரே அப்படி பேசும்போது ஆனந்த் எப்படி பேசுவான் என்ற எண்ணமே அவளுள். ஆனால் இப்போது இதை பற்றி பேசினாலும் ஆனந்த் அதற்கும் ஏதாவது பதில் வைத்திருப்பான் என்று புரிய வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள் ஆரா. என்னதான் அவளின் மேல் கோபத்தில் இருந்தாலும் ஆராவின் இந்த சோர்ந்த நிலையை பார்க்க முடியாமல் ஆனந்த் வேலை செய்யும் பையனுக்கு அழைத்து ஆராவுக்கு இளநீர் வாங்கி வர சொன்னான். அது வரும் வரை இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. அமைதியாகவே நேரம் செல்ல இளநீர் வரவும், முதலில் அதை குடி, காலையில ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா, ஏதாவது சாப்பிட்றியா என்றான். அவ்வளவு நேரம் இருந்தது போல் இல்லாமல் தணிந்த குரலிலேயே ஆனந்த். அதெல்லாம் வேண்டாம் என்றவள் இளநீரை வாங்கியவாறே உங்களுக்கு எனவும் எனக்கு வேண்டாம் என்றான் ஆனந்த். ஆராவுக்கும் அது அப்போது தேவையாய் இருக்க அமைதியாகவே குடித்து முடித்தவள், நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் நினைக்கல என்று துவங்கவும், ஆனா சொல்லலையே என்றிருந்தான் ஆனந்த். உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல என்று ஆரா நிறுத்தவும் அவளின் அருகில் வந்து அமர்ந்தவன், உனக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, உன் விஷயம் எனக்கு முதல்ல தெரியணும்னு நான் நினைக்கிறத நீ தப்புன்னு சொல்வியா? எனக்கு பிடிக்குது பிடிக்கல என்பதை விட எல்லாம் கடந்து நான் உனக்கு முக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறேன். உன்னை சார்ந்த எல்லாம் எனக்கு தெரியணும்னு நினைக்கிறேன். இதுக்கு நீ என்ன பேர் கொடுப்பியோ, ஆனா நான் இதை காதல்னு சொல்வேன் என்றான் ஆனந்த். இப்போது அவனை நிமிர்ந்து பார்த்தவளின் கண்களில் எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா என்ன என்ற கேள்வி இருக்க, இதற்கு நீதான் பதில் சொல்ல வேண்டும் என்பது போல பார்த்திருந்தான் ஆனந்த். எப்போதும் அவள் வாய் திறந்து சொல்லாமலே அனைத்தையும் புரிந்து கொள்பவன் இப்போதும் அப்படி புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்வான் என எதிர்பார்த்திருந்தவள் வழக்கத்திற்கு மாறாக ஆனந்த் அவளையே பதில் சொல்லு என்பது போல பார்த்திருந்தது ஆராவுக்கு கோபத்தை கொடுத்தது. அவளுக்கு இப்படி எல்லாம் மனம் திறந்து பேசி பழக்கமே இல்லை. தன் யோசனைகள், கோபங்கள், வருத்தங்கள், ஆசைகள் என அனைத்தையும் தனக்குள்ளேயே வைத்திருந்தே பழக்கம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து அவளை பேச வைத்திருந்தது ஆனந்த் தான். அதிலும் பல நேரங்களில் அவளின் தயக்கத்தை எல்லாம் உடைத்து ஆராவின் விழியை பார்த்தே அவள் பேச வேண்டிய அவசியமே இல்லாமல் அனைத்தையும் புரிந்து கொண்டு நடப்பதை கண்டிருந்தவளுக்கு இப்போது நீயே சொல் என்பது போல் அவன் அமர்ந்திருந்த விதம் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. இதில் அவளறியாத ஒரு விஷயம், இதுவரை ஆனந்தை அவளுக்கு எவ்வளவு பிடிக்கிறது, எந்த அளவு தேடுகிறோம் என்று மட்டும் அறிந்திருந்தவளே அறியா ஒரு விஷயம் ஒரு கணவனாக மட்டுமல்லாமல் அவள் இழந்த தந்தையையும் சேர்த்து அவனிடம் தேடிக்கொண்டிருக்கிறாள் ஆரா. சிறு வயதிலேயே தொலைத்திருந்த அந்த அன்பை, அந்த பாதுகாப்பை, அந்த துணையை அவனிடம் எதிர்பார்க்கிறாள் ஆரா. இனி தனக்கு இதெல்லாம் கிடைக்காது என்றெண்ணி எதற்கும் ஆசைப்படக்கூடாது என வருடக்கணக்காக தனக்குள்ளேயே சொல்லி சொல்லி மனதிற்குள் புதைத்து வைத்திருந்த பல ஆசைகள் ஆனந்தின் அன்பிலும் அக்கறையிலும் அவள் அறியாமலே மேல் எழுந்து வந்திருந்தது. இப்போது வரை ஆராவுக்கே தெரியவில்லை. அந்த எதிர்பார்ப்பும் ஏக்கங்களும் ஆனந்தின் ஒரு செய்கையில் உடைந்து சிதறி இருந்தது. இதில் அவள் அறிந்தது ஆனந்த் மேல் வைத்த நம்பிக்கை பொய்த்து போனதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்பது மட்டுமே. ஆனால் அவளே அறியாத மற்றொரு ஏமாற்றமாக அவளின் தந்தையின் பிம்பமும் அங்கு உடைந்து சிதறி இருந்தது. இதுதான் அவளுக்கு மனதளவில் பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துதான் இருந்தது. அதுவே மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை தாங்க முடியாது என்பது போல் ஆராவை மனதளவில் இறுக்கி பிடித்தும் இருந்தது. இது ஆராவுக்கே புரியவில்லை என்றால் ஆனந்துக்கு எப்படி புரியும்? அவனுக்கு லேசாக ஆரா கோடிட்டு காண்பித்து இருந்தால் கூட போதும். அவளின் அத்தனை எதிர்பார்ப்புகளையும் ஆரா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமலே செய்து முடித்திருப்பான் ஆனந்த். இங்கு புரிதலே இல்லாமல் போக இப்போதும் அவளின் பதிலுக்காக முகம் பார்த்து அமர்ந்திருந்தான் ஆனந்த். அவனுக்கு எப்போதும் ஆராவின் முகம் பார்த்து நடப்பதே அவளாக எதையும் வாய் திறந்து பேசவிடாமல் செய்கிறதோ, இனி அவளே பேசட்டும் என்ற எண்ணம். அவள் சொல்ல வந்ததையும் சொல்ல விடாமல் பேச்சை வேறு திசைக்கு கொண்டு சென்றதோடு இப்போதும் நீயே சொல் என்பது போல் தன் முகம் பார்த்து அமர்ந்திருந்தவனைக் கண்டு எழுந்த கோபம். சற்று முன் கீழே வெளியாட்களுக்கு சொல்வது போல் கடைப்பையன் இவளிடம் சொன்னதில் சென்று நிற்க, ஓஹோ, உங்களுக்கு மட்டும்தான் இந்த எதிர்பார்ப்பு எல்லாமா? ஏன் எனக்கு கிடையாதா? நீங்க நினைக்கிறது போல நான் நினைக்க மாட்டேனா? உங்களுக்கு நான் முக்கியமானவளா இருக்கணும்னு எனக்கு தோணாதா என்றாள் ஆரா சற்று கோபமான குரலிலேயே. யார் அதை தப்புன்னு சொன்னா? உனக்கு எப்படியோ தெரியல, ஆனா எனக்கு நீ ரொம்ப முக்கியமானவதான். எல்லா விதத்திலும் முக்கியமானவ, எல்லாரையும் விட முக்கியமானவ என்று நொடியும் தாமதிக்காமல் ஆனந்திடமிருந்து பதில் வந்தது. இது மேலும் ஆராவின் கோபத்தை தூண்ட, ஆஹா, அதான் உங்களை பார்க்க நான் யார் யார்கிட்டயோ அனுமதி கேட்டு நிற்க வேண்டி வந்தது போல. அவன் என்ன உள்ள விட அவ்வளவு யோசிக்கிறான். இதுதான் நீங்க எனக்கு கொடுத்திருக்க முக்கியத்துவம் என்றாள் பட்டென்று. அதில் ஆராவின் முகத்தையே சில நொடிகள் பார்த்தவன், அவன் நான் சொல்லி இருந்ததை தான் உன்கிட்ட சொன்னான். ஏன்னா நீ வருவேன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அவன் நீ வந்ததை தடுக்கலையே. அப்படியே தடுத்து இருந்தாலும் அவனை உன்னால இங்க அதிகாரம் செஞ்சிருக்க முடியும்.
ஆனா உன்னை பார்க்க யார் எவர்னே தெரியாத ஒருத்தங்கிட்ட அனுமதி கேட்டு அவன் வீட்டு வாசல்ல நான் வந்து நின்னேனே, அப்போ எனக்கு எப்படி இருந்து இருக்கும்? ஏன் பார்க்கணும்? நீ யாருன்னு 1000 கேள்வி என்ன கேட்டான். உனக்காவது இங்க அத்தனை உரிமையும் இருக்கு. அவனை அதட்டிட்டு மேல வந்த. என்னால அப்படி அங்க செய்ய முடியுமா? இல்ல அப்படி நான் செஞ்சு இருந்தாதான் நீ என் பக்கம் நின்னு இருப்பியா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம நடந்துகிட்டேன்னு என்கிட்ட தானே சண்டை போட்டு இருப்ப. இன்னைக்கு உனக்கு இருக்க வலி நீ யார் வீட்டிலோ போய் உட்கார்ந்த நாள்ல இருந்து எனக்கு இருக்கு என்றான் ஒரு கசந்த முறுவலோடு ஆனந்த். இதில் அவன் சொல்ல சொல்ல திகைத்து போய் பார்த்திருந்தவளுக்கு அடுத்து என்ன பேசுவது என்று கூட புரியவில்லை. இவ்வளவு தூரத்திற்கு அவள் யோசித்தும் இருக்கவில்லை என்பதால் அப்படியே திகைப்பு மாறாமல் அவனை பார்த்திருந்தாள் ஆரா. சரி, என்ன விஷயமா வந்த என அவளின் நிலை கண்டு ஆனந்தை எடுத்து கொடுக்கவும், இப்போ அதை பேசுற மூட்ல நான் இல்லை என்றவள் பக்கத்து இருக்கையில் இருந்த அவள் கொண்டு வந்த பையை அவனிடம் நீட்டி, இது உங்களுக்கு என்றாள். அதை வாங்காமல் அவளையே கூர்மையாக பார்த்தவன், என்ன இது என்றான். வாங்கி பாருங்க, உங்களுக்கே தெரியும் என ஆரா லேசான புன்னகையோடு கூறவும், எனக்கு எதுவும் வேண்டாம் என்றிருந்தான் கடினமான குரலில் ஆனந்த். என்னது வேண்டாமா, ஏன் என ஆரா புரியாமல் கேட்கவும், என்னை பத்தி என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க நீ? உன் படிப்புக்கும் அழகுக்கும் நீ செய்யற வேலைக்கும் இவன் எல்லாம் ஒரு ஆளான்னு தோணுதா என்று ஆத்திரத்தோடு கேட்டவாறே ஆனந்த் எழுந்து நிற்கவும், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று பதறி எழுந்தாள் ஆரா. வேற எப்படி என்ன பேச சொல்ற? என்ன இது என அவள் கையில் இருந்த பையை ஆனந்த் பார்க்கவும், இது ஒரு சின்ன கிஃப்ட் என்றாள் லேசான தயக்கத்தோடு ஆரா. அவளுக்கு ஆனந்தின் இந்த திடீர் என்ற கோபத்திற்கான காரணம் புரியவில்லை. இவ்வளவு நேரம் அவ்வளவு விஷயங்களை இருவரும் குறை சொல்லியே பேசிக்கொண்டு இருந்தாலும் அதில் ஆனந்திடம் இப்படி ஒரு கடினத்தை அவள் அப்போது காணவில்லை. ஆனால் இப்போது ஏன் இந்த கோபம் என புரியாமல் அவனின் முகம் பார்த்து நின்றாள் ஆரா. அவளின் பார்வை ஆனந்துக்கு மேலும் எரிச்சலை தந்தது. ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி முகத்தை வச்சுட்டு பார்க்காத, எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் அசால்ட்டா செய்யற உனக்கு இது புரியாதா என அதற்கும் ஆனந்த் சிடுசிடுக்க, நிஜமாவே எனக்கு ஏன் கோபப்படுறீங்கன்னு புரியல, என்னன்னு சொல்லுங்க என்றாள் ஆரா. அவ்வளவுதான். எங்கிருந்துதான் அவ்வளவு ஆத்திரம் ஆனந்துக்கு வந்ததோ? என்ன இது, என்னடி இது? நான் தான் உன் தகுதிக்கு இல்லைன்னு உன் மனசுல ஒரு எண்ணம் இருக்குன்னு பார்த்தா என் கடையும் உன் தகுதிக்கு இல்லைன்னு சொல்லாம சொல்றியா என்றான் அவளின் முகத்தை பற்றி தன்னை பார்க்க செய்தவாறே ஆனந்த். அதில் அவன் பிடித்திருந்த அழுத்தம் வலியை கொடுக்க, வலிக்குது விடுங்க, நான் எப்போ அப்படி சொன்னேன் என அவனிடமிருந்து ஆரா விலக முயல, ஏன் வார்த்தையில சொன்னாதானா, இதோ செயல்ல காண்பிச்சிட்டியே, இங்க இவ்வளவு பெரிய கடை நமக்கு சொந்தமா இருக்க வேற ஏதோ கடையில போய் எதையோ வாங்கிட்டு வந்து எனக்கே தர்ற, அதுவும் கடைக்கே கொண்டு வந்து தர்ற. இது இங்க வர்ற கஸ்டமர் யாராவது பார்த்தா என்ன ஆகும்? இவங்களே இவங்க கடையில வாங்குறது இல்லைன்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ நாமளே தேடி போய் வாங்குற கடை தான் பெஸ்ட்டுன்னு இனி அங்க போக மாட்டாங்க. அதோட என் பிஸ்னஸ் போகாது. என் இத்தனை வருட உழைப்பை இப்படி உன் ஒரே ஒரு செயல்ல ஒன்றும் இல்லாம செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது? அதானே என்னை பத்தியோ என் உணர்வுகளை பத்தியோ உனக்கு எப்போ கவலையோ அக்கறையோ இருந்து இருக்கு, இன்னைக்கு இருக்க. ஆனா என் கடைக்கே இதை கொண்டு வந்து இருக்க பாத்தியா, அதத்தான் என்றவன் அதற்கு மேல் பேசினால் எங்கே அவளை வார்த்தைகளால் வதைத்து விடுவோமோ என சட்டென கையை உதறிவிட்டு தள்ளி சென்றான் ஆனந்த். ஆனந்த் அப்படி உதறி சென்றதில் லேசாக தள்ளாடி விழப்போனவள் பின் அருகில் இருந்த மேசையை பற்றி கொண்டு அப்படியே நின்றாள். இப்போது ஆனந்த் சொல்லும் வரை அப்படி ஒரு கோணத்தில் கூட யோசித்து பார்க்காதவளுக்கு அவளின் தவறு இப்போதே புரிந்தது. உண்மையிலேயே வேறு யார் பார்வையிலாவது பட்டுவிட்டால் ஆனந்த் சொன்னது போல்தான் நினைப்பார்கள் என்று தோன்றவும் யோசிக்காமல் தான் செய்த ஒரு செயலின் வீரியம் பல மடங்காய் தெரிந்தது. இப்போதும் கொஞ்சமும் தணியாத கோபத்தோடு ஜன்னலுக்கு அருகில் நின்றிருந்தவனை திரும்பி பார்த்தவள் சிறு தயக்கத்தோடே அவனை நெருங்கி, எனக்கு இவ்வளவு எல்லாம் யோசிக்க தோணல, ஆனா உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு மட்டும்தான் தோணுச்சு. அதுவும் என் முதல் சம்பளத்துல உங்களுக்கு முதல்ல ஏதாவது வாங்கணும்னு மட்டும்தான் யோசிச்சேன். இதுல இப்படி ஒரு கோணம் இருக்குன்னு கூட நான் யோசிக்கல. முந்தா நாள் தான் சம்பளம் வாங்கினேன். உடனே அரை நாள் லீவு போட்டுட்டு போய் உங்களுக்காகத்தான் தேடி தேடி வாங்கினேன். நீங்க நினைக்கிறது போல எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க உங்க கடையிலேயே வாங்குவாங்கன்னு இப்போ கேட்க தோணினாலும் அன்னைக்கு இங்க வந்து வாங்கணும்னு எல்லாம் எனக்கு தோணவே இல்லை. சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கத்தான் யோசிச்சேன். அம்மாவுக்கு கூட இன்னும் எதுவும் வாங்கல. முன்னையெல்லாம் அவ்வளவு கனவு கண்டிருக்கேன். முதல் மாத சம்பளம் வாங்கினதும் அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு விலை உயர்ந்த சேலையெல்லாம் வாங்கி தரணும்னு. ஆனா அப்பவும் அவங்க வேலை செய்யற கடைக்கு எல்லாம் கூட்டிட்டு போய் இருக்க மாட்டேன். இதுவும் அப்படிதான். எனக்கு இதுக்கு மேல எதுவும் சொல்ல தெரியல. நான் உங்களை என்னைக்கும் குறைச்சு நினைச்சதில்ல. உங்க மேல கோபம் இருந்தாலும் உங்களுக்கு தான் முதல்ல வாங்கணும்னு நினைச்சேன். இப்போ வரை எனக்கு கூட எதுவும் இன்னும் நான் வாங்கிக்கல. அந்த அளவு உங்களை பிடிக்கும் என்று கொஞ்சமும் இடைவெளி விடாமல் ஒரே மூச்சில் பேசி முடித்தவள் அந்த பையில் இருந்து 3 அழகாக கலர் பேப்பர் சுற்றப்பட்டிருந்த பரிசுகளை எடுத்து அங்கிருந்த மேசை மேல் வைத்தவள் அந்த கடையின் பையை மடித்து தன் ஹேண்ட்பேக்கிற்குள் மறைவாக வைத்தவாறே கிளம்பி சென்று விட்டாள். ஆரா பேசியதன் தாக்கத்திலேயே அப்படியே அசையாமல் நின்றிருந்தவனுக்கு அவள் சொல்லி சென்ற வார்த்தைகள் மனதின் வெம்மையை குளிர்விக்க போதுமானதாக இருக்க திரும்பி அங்கிருந்த மேசை மேல் இருந்த பரிசை பார்த்தான் ஆனந்த்.